பட்டுக்குட்டி, please pick up my call என்று அழும் இமோஜியுடன் தான் வந்திதாவுக்கு அனுப்பிய செய்திக்கு எதிரொலி இல்லாமல் போக வருத்தத்தில் இருந்தான் கிருஷாந்த். எப்படியும் பதில் வரப்போவதில்லை என தெரிந்தும் ஒரு நப்பாசையில் திரையையே வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தவனை கலைத்தது, எந்த கப்பல் முழுகி போச்சுன்னு இப்படி உட்கார்ந்திருக்கடா என்ற ரிஷியின் குரல். அதை கேட்டு, ஆமா, ஏன் நீ வேற கடுப்பு கிளப்புற என முனகிய கிருஷாந்தின் முகம் தொங்கிவிட்டது. தன் அருகில் அமர்ந்த ரிஷியிடம் வந்திதா உடனான தன் பிணக்கை பற்றியும் இதுநாள் வரை அவள் தன்னிடம் மௌனம் விரதம் காப்பதை பற்றியும் உரைத்தான். பதிலுக்கு அவன் வயிற்றை பிடித்து கொண்டு பெருங்குரல் எடுத்து நகைத்தான் ரிஷி. அதில், ப்ரோ, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு நீங்க குலுங்கி குலுங்கி சிரிக்கிறீங்க என பவ்யமாக கேட்ட கிருஷாந்தின் குரலில் ஏகத்துக்கு எரிச்சல் மண்டி கிடந்தது. அதை சட்டை செய்யாத ரிஷியும், பேச்சாடா பேசுன, கொஞ்ச நஞ்சா பேச்சா பேசுன, கரடி வேலை செஞ்சதுக்கெல்லாம் ஆண்டவன் சேர்த்து வச்சான் பாரு ரிவீட்டு.